ரெண்டு அவங்க அவங்களோட விஷயம், வீட்டு விஷயங்கள், பிள்ளைகள் விஷயங்கள், சாலை எல்லா விஷயம் இருக்குது. இல்லைன்னு போய் வேலை ஒன்று ரெண்டை கொடுத்து வேலை இல்லையா? கழிக்கும் போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும் கைக்கு, ஒரு தொகையான பணம் அவங்களுக்கு வரும்.
தனங்கிளப்பில் இருந்து எனக்கு அங்கே வயல்களுக்கு கட்டி முடிய ஒரு சாதாரணமாக ஒரு எட்டு வருஷமாக நான் இந்த ஆட்டை இந்த இந்த தோட்டத்துக்கு கட்டுகிறேன். எனக்கு அதால் நன்மைகள் இருக்குது. சலங்கள் ஆடுகள் மிதித்து புழுக்கிகள் போட்டு பயிர்களுக்கு நல்ல செந்தளிப்பாக பயிர்கள் நல்ல மாதிரி வருது.
இதில் எங்களுக்கு இப்போ இருப்பறிக்கிறத விட இந்த ஆடு அடைக்கிறதாலே எங்களுக்கு லாபம் இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகள்லாம் வந்து இப்போ இங்கே காட்டுக்கு இறங்கிட்டோம் பலாலியில்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து பலாலியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டுப்பட்டி. இந்த ஆட்டுப்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆட்டுக்கு மேலே நிற்கிது. இந்த ஆட்டுப்பட்டியில் வந்து இந்த ஆட்டுப்பட்டியால் என்னென்ன லாபம், இதன் நோக்கங்கள் என்ன என்று சொல்லி ஒரு விவரண காணொளி மாதிரி உங்களுக்கு வழங்கலாம் என்று யோசிக்கிறேன். இந்த ஆட்டுப்பட்டி தொடர்பான காணொலியை உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம். எத்தனை ஆடு பண்ணிக்குது?
ரெண்டாயிரம்
ஃபுல்லாக என்ன ஆடு இது?
செம்மறி ஆடு.
இதனால இப்போ உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கு?
இது பட்டி அடைக்கிறது, கழிச்சு ஆடு குழம்புக்கு ஏற்றுறது.
கழிச்சேத்துக்கு என்ன மாதிரி இருக்கு? உயிரோட கொடுப்பீங்களா?
உயிரோடு
எவ்வளோத்துக்கு கொடுப்பீங்க? மனோமலா இந்த எத்தனை
ஆயிரத்தி இருநூறுவா கிலோவுக்கு விட.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா கிடைப்பாங்க.
ம்
ஒரு கழிச்சேத்துக்கு எத்தனை கொடுப்பீங்க?
கழிச்சதுக்கு ஐம்பது நூறு.
அதான் உங்களோட பிரதான வருமானம்.
ம்
மற்றபடி வேறு என்னென்ன தேவைக்கு இது பாவிக்கிற நீங்கள்?
வேறு என்ன இந்த தோட்டங்களுக்கு இருக்கட்டக்கு தான் ஒரு நாளைக்கு.
ஒரு பட்டி ஒரு நாளைக்கு தான் கட்டுவீங்க.
ஆ
ஒரு போதுமான அளவு இருக்கும்.
ஓ ஒரு ரூபா காணும்.
ஒரு இரவு கட்டினா
இரவு கட்டிட்டா ஒரு போது காணும் மாதிரி பதில்.
மாட்டுப்பட்டிக்கும் ஆட்டுப்பட்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? எது பசலை கூட
ஆடு கூட, மாடு குறைவு தானே. ஆட்டருவால இது சிரம் இதுகளெல்லாம் தொகை, மாடெல்லாம் தொகை தானே.
தொகையாக இருக்கிறதால வந்து இந்த தோட்டக்காரருக்கு லாபம்.
ஓ, தோட்டக்காரரில் மாடுன்னா குறைவா இல்லை காட்டலாம்.
கட்டுறதாலே தோட்டக்காரருக்கு பசலை போதிய பசலை ஒரு மூன்று நாலு மாதம் வேலை செய்யும் இந்த பசலை, செம்மறி பசலை. மற்றது எங்களுக்கு இந்த பட்டி அடைச்சால் இந்த பட்டியாலே ஒரு இரவுக்கு ஒரு ஏழாயிரம் எண்ணாயிரம் ரூபா காசு கிடைக்கும். மற்றது எங்களுக்கு பரிசம் பரிசம் ஆடுகள் கொஞ்சம் கொஞ்சம் தவத்தி நாங்கள் விற்போம். ஒரு சாதாரணமாக இவ்வளவு ஆடு நிற்க நாங்கள் ஒரு இருநூறு முந்நூறு ஆடு விற்கலாம். கிழட்டு ஆடுகள் கிடாயல் அதெல்லாம் நாங்கள் தவத்தி விற்கலாம். அதுதான் எங்களுக்கு வருமானம். எங்களுக்கு வந்து இதுகள் தவத்தி தவத்தி கொண்டு போயிருக்க கிழட்டு ஆடுகளை விட்டு கொண்டு போயிருக்க மற்ற இளம் மட்டங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பெருகி கொண்டு வரும். பரிசம் பரிசம் அப்படி நாங்கள் மாற்றி அமைக்க இளம் மட்டங்களாலே கொஞ்சம் பெருகி கொண்டு வரும். கிழட்டு ஆடுகள் எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் தவத்தி விற்று போடுவோம். அதுகளால் எங்களுக்கு லாபம் உண்டு. இது மற்ற மிருகங்களை விட செம்மறி ஆடு கொஞ்சம் வருமானம் கூட, வெள்ளாட்டு வெள்ளாட்டை விட இனப்பெருக்கம் கூட.
இனப்பெருக்கங்கள் என்ன மாதிரி? ஒரு இரவுக்கு பட்டி அடைக்கிறதுக்கு எவ்வளவு வேண்டியது?
இப்போ ஏழாயிரம் ரூபா வேண்டினம், ஏழாயிரம் வேண்டினம். இந்த ஏழாயிரம் காணாது. இந்த ஏழாயிரம் சம்பள ஆளுக்கு கொடுத்து சாப்பாட்டு செலவுக்கு கொடுக்க இந்த ஏழாயிரம் காணாது. இது அப்பா அந்த ஆட்டையும் மேய்க்கத்தானே வேணும். எங்களுக்கு ஆட்டால வருமானம் கிடை இருக்குத்தானே. அதானபடியாக அதையும் வேண்டி எங்களோட வீட்டு காசிலும் போட்டு தான் அதை சமாளிக்கிறது.
உங்களை லாபம் என்று சொல்லிக்க ஆடு கழிச்சு விற்க லாபம்.
எங்களுக்கு ஆடு விற்க தான் ஒரு வருஷத்துல ஒரு நாளைக்கு தான் லாபம் வரும்.
அது எப்படி போதுமான அளவு?
ஓ போதுமான அளவுக்கு ஒரு அளவுக்கு வரும். எல்லாம் நாங்கள் மினக்கட்டி செய்ய இயலாது.
மறுபடி இப்போ உங்களுக்கு இடம் இல்லாத ஒரு பட்சத்தில் உங்களுக்கு பட்டி
ஆ பாட்டி போயிருக்கிறோம். இதே ஒரு இடத்திலே அடைச்சி எருபடுக்க இயலாது. ஆடு பழுதா போடும். இப்படி இப்போ ரெண்டு இரவுக்கே இதில் விட இயலாது. ஆடு ஒரு இரவோட மாற்ற வேணும் இடம்.
இது சாப்பாடுகள் இந்த மாதிரி
சாப்பாடு கொண்டு திரிஞ்சு மேய்க்கிறது தான், மேய்ச்சல் மட்டும்தான்.
மேய்ச்சல் மட்டும், வேறு நீ வேறு சாப்பாடு ஒன்றும் வைக்கணும்.
இல்லை இல்லை ஒரு சாப்பாடு ஒன்றும் போடுற இல்லை. தண்ணி வைப்போம், தண்ணியை வச்சுட்டு காடு வழியை கொண்டு போய் மேய்க்கிறது தான்.
இதெல்லாம் வந்து இப்போ குட்டி போட்டபடியால் வந்து சின்ன ஆக்கள்ன்றபடியே பெரிய பட்டிக்க விடாமல் தனியாக இஞ்சால பிரித்து அடைச்சிருக்கணும். சின்ன குட்டிகள் தானே மிதிப்பட்டு இறந்து போடுமாண்டாக்காண்டி தனியாக ஒரு சின்ன கூடு மாதிரி அடைச்சி அதுக்கு அடைச்சி வச்சிருக்கணும். எல்லாம் சின்ன குட்டிகள்.
ஒன்றரை லட்சம் கேட்டாலும் மிஷின் எடுக்கிறாரு. என்ன இல்லைன்ற நீ உஞ்ச வட்டி அடைப்ப முடியாது, தில்லியா விடல மிஷினை வைக்க விடு. அது சூட்டி போய் நங்காளி அடைக்க போற வரைக்கும் தான் அவிகளை
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆடுகள்லாம் மேய்ச்சலுக்காண்டி வலிக்கிட்டோம். இங்கே காடுகளுக்கு பலாலியில் வந்து காட்டுக்கு மேய வலிக்கிட்டோம்.
கட்டுறாரு. செம்மறி பட்டியா ஜோகேஷ் தான் கொண்டு வந்தாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகள்லாம் வந்து இப்போ இங்கே காட்டுக்கு இறங்கிட்டோம் பலாலியில் மேய்கிறதுக்கு.
கோடி வீட்டில் காரி வந்தாலும் ஒரு மிருகத்தை வச்சு செந்தளிப்பா நடத்துறதுக்கு ஒரு மனிதன் பண்ணுங்கப்பா. என்ன சொல்லுவாங்க லோஜானே வீட்டில் கிடப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் காட்டுக்கு இறங்கிட்டோம். ஃபுல்லாக இனி மேய்ஞ்சி போட்டு தான் பின்னேரம் பட்டிக்கு வருவினோம்.
தனங்கிளப்பில் இருந்து எனக்கு அங்கே வயல்களுக்கு கட்டி முடிய ஒரு சாதாரணமாக ஒரு எட்டு வருஷமாக நான் இந்த ஆட்டை இந்த இந்த தோட்டத்துக்கு கட்டுகிறேன். எனக்கு அதால் நன்மைகள் இருக்குது. சலங்கள் ஆடுகள் மிதித்து புழுக்கியல் போட்டு பயிர்களுக்கு நல்ல செந்தளிப்பாக பயிர்கள் நல்ல மாதிரி வருது. ஆட்டு புழுக்கியலை பார்த்து நீங்களானே இப்போ இந்த தரைக்கு போடுறாண்டா இப்படி புழுக்க போடுறதா இருந்தால் ஒரு லோட்டு எடுத்தான் பறித்து போடணும். சாதாரணமாக ரெண்டாயிரம் மாட்டுக்கு மேலே நிற்கிது. ஒரு எண்ணூறு கொண்ட தரையில் அவ்வளவு புழுக்கையும் புழு ஒரு இரவில். இவைக்கு இப்போ ஒரு இரவு தான் விட்டு கட்டினவர், நான் ரெண்டு இரவு விட்டு கட்டினான்.
இது மாட்டு ஒரு லோட் பறிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
மாட்டெருவை விட மாட்டெரு ஒரு லோட்டு பறிக்கிற காசுக்கு இது ஏழாயிரம் கண்ட தரைக்கு இருக்கட்ட அவற்றை பட்டி காசு கொடுக்க ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படி வேண்டுவார், ஏழாயிரம் எண்ணாயிரம் வந்து வேண்டுறார்.
எதுவை விட இது லாபம்,
ஓ இருவை விட லாபம். இது ஒரு லோட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஒரு லட்சம் ரூபா, அள்ளிக்கொட்டை இருபதாயிரம் ரூபா, ஒன்று முப்பது முடியும். இது ஒன்று முப்பதுக்கு எண்ணாயிரம் கண்ட தர இருக்கட்டும். இது வந்து மண்ணிலே அல்லோ செலஞ்சேருது, அது எருவில சேர்ந்து வந்து தானே இத்து போய் வருது.
இது லாபம் கூட.
இது லாபம் கூட. ஓ இப்போ ஒரு லோட்டு எருவை பறிச்சா நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்டுக்கு தான் போடுவோம். இது அவற்றை எரு அள்ளி கொட்டுற இருபதினாயிரம் இருபத்தையாயிரம் ரூபா காசோட ரெண்டாயிரம் கண்ட தரையை நாங்கள் படல்களை பேத்து பட்டியலை போட்டு கூட நின்று செய்து கொடுத்தா கட்டிடலாம்.
ஒரு லட்சம் ரூபா லாபம்.
ஒரு லட்சம் ரூபா எரு பறிக்கிறத விட இதில் லாபம். மல்லி கொட்டுற காசுக்கு பட்டியை விடலாம். இப்போ கூலியை கொடுத்து எரு அள்ளி கொட்டுற நேரம். மற்ற இது மண்ணுக்கு விசேஷம். சலங்கள் இதுகள் பார்த்த நீங்கள்லாம் எருவல் சலங்கள் எப்படி இருக்கண்டு. அவருக்கு வந்து அவர் நாலு பேரை வச்சு மேய்க்கிறார். அவர்கிட்ட கூலி காசுக்கு காணாத அவர் இந்த ஆட்டின் வார வர வரியங்கள்ல ரெண்டு தரம் கழிக்கிற காசை வச்சு தான் பயன்படுத்துறார். இந்த பட்டி காசு அவர்கிட்ட வேலை ஆடுறதுக்கு சாப்பாட்டுக்கு தான் காணும். மேய்ச்சல்லாம் இதா மேய்ச்சல், இதா சாப்பாடு ஒன்றும் இல்லை, மேய கொண்டு வரோம். அப்படி பத்து மணிக்கா விட்டா பொழுது ஒரு ஆறு மணிக்கு வரைக்கும்.
செம்மலிப்பட்டி செம்மலிப்பட்டிக்கு வர்றது வந்து பார்க்குறது, வந்து பார்த்து போட்டு ஆடு களிய கிடாய் மயில் கழிச்சு தருவாங்க. கழிச்சு தந்தால் அவங்க அந்த இதில் பார்த்துக்கிட்டு இந்த சம்பளங்களை அதில் பார்த்து கொடுத்துக்கிடுவாங்க. ஏண்டா பட்டியாக வச்சுக்கிறோம் தானே, பட்டியாக வச்சுக்கும் போது அப்படியே கொடுக்கல அப்போ அதில் இந்த கழிக்கக்கூடிய ஆடு கழிப்பாங்க. கால் சுமல் ஆடுகள் எல்லாத்தையும் இந்த கிடாய்கள் கூடனா எல்லாம் கழிச்சு கழிச்சு எங்களுக்கு தருவாங்க. நாங்கள் அதை வாங்கிட்டு போகிறது.
நீங்கள் அதை கொண்டு என்ன செய்யறது?
நாங்கள் கொண்டு கொழும்பியா என்ற ஒன்றும் செய்யலை, பட்டி ஆடுகளை கொண்டு ஒன்றும் செய்யலாதானே நாங்கள் கொண்டு கொழும்பு வியாபாரி கொடுப்போம். அவங்க கொழும்புக்கு ஏற்றுவாங்க. கொழும்புக்கு ஏற்றி போமிட் போட்டு போமிட் போட்டு கொழும்புக்கு ஏற்றுவாங்க. முந்தி கோச்சி போட்டியில் போச்சுது, தொண்ணூறுக்கு முதல் கோச்சி போட்டியில் போச்சுது. இப்போ அந்த கோச்சி போட்டியில் இல்லை தான் அப்போ ரொலியில் ஏற்றுறாங்க. போமிட் ரொலிக்கு போமிட்லாம் போட்டுக்கிட்டு ஏற்றுவாங்க. ரூட் போமிட் போட்டு ஏற்றுவாங்க. யாழ்ப்பாணம் கொழும்பு கொழும்பு போவோம்.
செம்மறியான அவங்க கொண்டு இறைச்சி சாப்பாடு
ஓ இருப்பாங்க. என்ன ஒன்றும் செய்யலை. இதுகளை இதுகளை வச்சு வளர்ப்புக்கு ஒன்றும் செய்யலை. வளர்ப்புக்குரிய என்ன ஒன்று ரெண்டு பட்டி கணக்கு ஒரு நூறு செம்மலி கழிச்சு தருவாங்கண்டா, அந்த நூறு செம்மலி வளர்க்கல, இன்னொருத்தம் கட்டி போடுவோம். இந்த கழிச்சு தரும்போது அவங்க தேவையில்லாத தான் கழிச்சு தராங்க. கிடாய் வந்து கூடுதலாக தேவைப்படாது. அதே மாதிரி மரிய ஆடுகள் இந்த குட்டி படாத ஆடு ஆடுகளை நிற்கும் தானே, அதுகளை கழிச்சு தருவாங்க. எல்லாத்தையுமே ஒன்றும் செய்யலை தானே அவங்க அவங்க வளர்க்கு தானே. கனகாலம் அடிக்கணும் அந்த ஆடை வச்சு ஒன்றும் பிரியோசனம் இல்லை. அவங்க கழிச்சு தர நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். நூறு நூற்றி ரெண்டு செம்மலி தருவாங்க. வட்டி கிடக்கு அவங்களுக்கு இந்த அவங்க அவங்க அவங்கள ஆடு தானே வச்சது பிரயோசனம் இல்லையே. இப்போ கழிக்கக்கூடிய ஆடு கிடாய் இப்போ வந்து ஐம்பது கிடாய் நிற்கிறது நூறு கிடாய்ண்டா அது கொஞ்சம் இடைஞ்சல் தானே அவங்களுக்கு. அந்த எல்லாத்தையும் பராமரிக்கல. அந்த ஐம்பது குறைச்சா தான் அவங்களுக்கும் ஒரு வருமானம். அவங்களுக்கு ஒரு வருமானம் வேணும் தான். இப்போ அப்படியே பெருக்கிக்கின்னு போனால் அவங்களுக்கு ஒரு வருமானமே இல்லையே. அப்போ குறைச்சி குறைச்சி விற்றது அவங்களோட விஷயம், அவங்களோட விஷயங்களையும் அவங்க பார்க்கலாம். அவங்க கழிச்சு கழிச்சு விற்றது அவங்களோட வருஷத்துக்காக கழிப்பாங்க. எப்படியும் வருஷத்துக்கு கழிப்பாங்க. கழிச்சு கழிச்சு ஒரு நூற்றம்பது நிமிஷம் கழிப்பாங்க, கழிச்சு தருவாங்க. இப்போ இவர்கிட்ட நிற்கும் ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் செம்மல் நிற்க வேண்டாம். அதில் கழிச்சு கழிச்சு வரும்போது இந்த குட்டிகள் போடும் தானே. இந்த டெய்லி இந்த இந்த பாருங்க அந்த பட்டியில் கூட இந்த கிடக்கு இந்த இன்னும் கொண்டு போயில. அப்போ அதெல்லாம் அப்படி கிடக்கும்போது அப்போ குட்டி ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்ச ஒரு அஞ்சு குட்டியாக போடும். போல செம்மலைக்கு ஒரு அஞ்சு குட்டியாக போடும். அப்போ இன்னும் பெருக பெருக அவங்களுக்கு கஷ்டம் தானே. கழிக்கக்கூடியதை கழிப்பாங்க.
அதான் அவைக்கு லாபம்.
அது அதான் லாபம். அதை வச்சு அவங்க எடுத்து தங்களோட சம்பள காசு கூலி காசு எல்லாம் அவங்களோட பிரச்சனை வீட்டு பிரச்சனை எல்லாம் பார்க்கணும். அப்படியே பெருக்கி போனால் எந்த அர்த்தமும் இல்லையே. சரி, இந்த பட்டி அடைக்கிற வந்து இந்த நிலத்துல நல்லா பயிர் இந்த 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 எருகு வந்து மாட்டு எருகை விட கொஞ்சம் நின்று பிடிக்கும். மாட்டு எருகு வந்து கரைஞ்சிரும். இது வந்து கட்டியாக கிடக்கும். நல்லா கிடந்து நல்லா வேலை செய்யும். அதுக்கு தான் அவங்க இப்படி பட்டி அடைச்சி தோட்டம் செய்கிறது. சரியா ரேட் தான். அவங்களும் இந்த தோட்ட வேலை செய்கிறவங்களும் கஷ்டம்தான், பாவம் தான்.
கஷ்டத்துக்கு மத்தியில் அவர் விஷயம் செய்கிறாங்க. இப்போ இந்த காலநிலையில் இப்படி தானே இருக்கு. முந்தைய காலநிலை அப்படி இல்லை. முந்தி நியாயமான பட்டி செம்மொழி பட்டியல் இருந்து தெல்லிப்பள்ளியில் இருந்தது. இந்த ம மண்டாலில் ஒரு ஒரு பொம்பளை வாங்கி பாய்க்கிறது, இதில் வல்லையில் உடுப்பிட்டியில் எல்லா இடத்துலையும் வந்தி அடியில் கன இடத்துல கிடந்தது. இப்போ எல்லாம் குறைச்சி போட்டாங்க. இயலாது. அவங்க அந்த வளர்த்தவங்க எல்லாம் போய் சேர புள்ளைய கைவிட்டுட்டாங்க. ரெண்டா எடுக்கும்போது ஒன்றும் பிரயோசனம் இல்லையே. அப்படி கழிச்சு கொடுத்தா தான் ஒரு அமௌண்ட்டை அவங்க ஒரு அமௌண்ட்டை காணுவாங்க. கண்டது அவங்க அவங்களோட விஷயம், வீட்டு விஷயங்கள், பிள்ளைகள் விஷயங்கள், சாலை எல்லா விஷயம் இருக்குது. இல்லைன்னு போய் வேலை ஒன்று ரெண்டை கொடுத்து வேலை இல்லையா. கழிக்கும் போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும் கைக்கு, ஒரு தொகையான பணம் அவங்களுக்கு வரும். இல்லைன்னா கஷ்டம் தானே. யாராக இருந்தாலும் ஒரு தொகையை தானே ஒன்று ஒன்று பாதியை கொடுத்து அது அண்டைக்கு அண்டைக்கு சாப்பாடு செலவு பொறுத்த அர்த்தம் இல்லையா. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொடுத்து வேலை இல்லையே.
லாபம் இருக்கும் ஆட்டுப்பட்டி
ஓ அல்ஹம்துலில்லாஹ் லாபம் இருக்கு. பிரியோசனைக்கு பிரியோசனை எல்லாம் வழக்கமான அவங்க கனகாலம் வளர்த்தும் வராங்க. கைதடி நரசாலும் வளர்க்கு கைதடி நரசம் இல்லை அவர்லாம் இந்த ஆட்டுப்பட்டியாலும் இன்றைக்கு நல்லா இருக்கிறாங்க. பிள்ளையெல்லாம் நல்ல நல்ல தரத்தில் இருக்குது. பராமரிக்கணும், பராமரிக்காட்டி கஷ்டம். இந்த கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னு பெரிய கஷ்டப்படுறாங்க. முள்ளுக்குலையும் அதுக்குலையும் இதுக்குலையும் தெரிஞ்சு கிரிஞ்சா காடண்ட என்ன இருந்துச்சு, வீடும் இல்லை, ரோட்டில் போகிற இடத்துல கிடக்க வேண்டியதான். நாய்க்கு பயந்து அது செம்மொழி வந்து சொல்லாத விஷயம், வெள்ளாடுமா இல்லை, நாய்க்கு பயம். நாய் எப்படி பக்கன்னு கடிச்சிடும். அதையெல்லாம் கவனிச்சு தான் வளர்க்குறாங்க. பாவம் ஒரு பிரியோசனம் அடையிறதுக்கு வேண்டியா விற்கிறதால இன்றைக்கு எவ்வளோ பிரியோசனம். இந்த பட்டி அடைக்கிறோம் ஒரு பிரியோசனம் தானே. மாட்டு பட்டி மட்டும் இல்லை, இது வந்து நல்ல இருக்கு தானே, நல்ல கட்டியாக கிடந்துக்கிறோம், பிரச்சனை இல்லை, நல்ல பிரியோசனம்.
சொன்னால் இந்த தோட்டத்துக்கு எரு கட்டி முடிஞ்சு இப்போ நீ வேறு ஒரு தோட்டத்துக்கு மாற்ற போயிடும் பட்டி. அதுக்காண்டி பட்டி கூடுதல் கழட்டி கொண்டு வைக்கணும்.
மாடு நிற்கிற தரையில் இன்றைக்கு இரவுக்கு நமக்கு தான் அடைக்க வருது பட்டியல். ம் இனி இந்த தரையை காணும், இனி அடுத்த தரைக்கு.
இந்த தரையை காணுமா?
அப்போ இது கொண்டு வாங்க போட்டால் ஒரு ஆயிரம் கண்டு தரை ஒரு இரவுக்கு ஏற்படும். ஆயிரம் கண்டு தரை ஒரு இரவிலே ஏற்படும்.
அது திரும்பு, அது திரும்பு, அட்டியை விட்டு போகாது, அசையாது. கஷ்டப்பட புரியும், கண்ணகாலத்து புரியும். என்ன அவன் கிட்ட எத்தனை வயசுல இல்லைப்பானே?
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.